Morning dear brothers and sisters, உங்கள் அனைவரையும் இந்த காலை வேளையிலே இயேசுவின் நாமத்தினாலே அன்போடு கூட வாழ்த்துகிறேன். இந்த நாள் நம்முடைய காலை மன்னாவுக்காக தானியேலின் புஸ்தகம் 2ஆம் அதிகாரம் 17வது வசனம், தானியேல் 2:17. பின்பு தானியேல் தன் வீட்டுக்கு போய் தானும் தன் தோழரும் பாபிலோனின் மற்ற ஞானிகளோடே கூட அழியாதபடிக்கு இந்த மறைபொருளை குறித்து பரலோகத்தின் தேவனை நோக்கி இரக்கம் கேட்கிறதற்காக என்று சொல்லப்பட்டிருக்கிறது. இந்த நாள் நான் உங்களோடு கூட பேச விரும்புகிற ஒரு காரியம், ஜெபிக்கும் நண்பர்களை சேர்த்து கொள்ளுங்கள். உங்களுடைய வாழ்க்கையிலே பல நண்பர்கள் உங்களுக்கு இருக்கலாம். ஷாப்பிங் போவதற்கு நண்பர்கள் இருக்கலாம், சேட்டிங் பண்ணுவதற்கு நண்பர்கள் இருக்கலாம், பேசுவதற்கு நண்பர்கள் இருக்கலாம், பொருளாதாரத்தில் உதவி செய்வதற்கு நண்பர்கள் இருக்கலாம், சபைக்கு போவதற்கு நண்பர்கள் இருக்கலாம், சுற்றுலா செல்வதற்கு நண்பர்கள், இப்படி பல வகையான நண்பர்களை நீங்கள் வைத்திருப்பீர்கள். ஜெபிப்பதற்கென்று நண்பர்கள் உங்களுக்கு இருக்கிறார்களா? தானியேலும் தனது தோழரும் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. தன் வீட்டுக்குள்ளே போய் ஒரு காரியத்திற்காக அவர்கள் ஜெபிக்கிறார்கள். இந்த வாலிபர்களை குறித்து உங்களுக்கு தெரியும். வாலிபர்களாக பாபிலோன் தேசத்திலே போய் வெற்றியான வாழ்க்கை வாழ்ந்தார்கள், உயர்ந்த பதவியில இருந்தார்கள். இதற்கு காரணம் என்ன தெரியுமா? அவர்களுடைய ஜெப வாழ்க்கை. தானியேலுக்கு தனி ஜெபம் மட்டுமல்ல, தோழர்களோடு ஜெபிக்கிற ஒரு பழக்கமும் இருந்திருக்கிறது. எத்தனை பேர் ஜெபிப்பதற்கு தோழர்களை வைத்திருக்கிறீர்கள்? பிரேயர் பார்ட்னர் எத்தனை பேர் வைத்திருக்கிறீர்கள்? தனியாக ஜெபிப்பதை காட்டிலும் ரெண்டு பேர் சேர்ந்து ஜெபிக்கும் பொழுது அதில் மிகப்பெரிய ஆசீர்வாதங்கள் இருக்கிறது. ஒருவேளை நீங்கள் கணவன் மனைவியாக இணைந்து ஜெபிக்கலாம், அது நிச்சயம் ஆசீர்வாதமானது. நீங்கள் ஒருவேளை சபையாக ஜெபிக்கலாம், அதுவும் ஆசீர்வாதமானது. ஆனால் உங்களுக்கு ஒரு தனிப்பட்ட ஜெப பங்காளர் இருக்க வேண்டும், ஒரு பிரேயர் பார்ட்னர் உங்களுக்கு இருக்க வேண்டும். உங்கள் இருதயத்தில் உள்ளவர்களை நீங்கள் அவர்களிடத்தில் சொல்ல, அவர்கள் இருதயத்தில் உள்ளதை நீங்கள் வாங்கி கொண்டு ஒரு நேரத்தை ஒதுக்கி வாரத்தில் ஒரு நாளோ அல்லது மாதத்தில் 2-3 நாட்களோ உபவாசித்தோ அல்லது தனியாகவோ அல்லது அதிகாலையிலோ அல்லது எங்கேயாவது போய் அமர்ந்து ஜெபிக்கிறவர்களாக ஒரு மணி நேரம் 2 மணி நேரம் தேசத்திற்காக, சபைக்காக, குடும்பங்களுக்காக ஜெபிக்கிறவர்களாக, உங்களை நேசிக்கிற, உங்களுக்காக ஜெபிக்கிற சகோதரிகளை சகோதரர்களை ஏற்படுத்தி கொள்ளுங்கள்.
தானியேல் ஒரு சம்பவம் அங்கே பார்க்கிறோம். ஞானிகள் எல்லாம் கொல்லப்பட வேண்டும் என்ற ஒரு சூழலிலே தன்னுடைய தோழர்களை அழைத்து அந்த காரியத்திற்காக ஜெபித்தான் என்று வாசிக்கிறோம். அதிலே அவர்கள் ஜெயமும் கண்டார்கள் என்பதுதான் முக்கியமான காரியம். எனக்கு அன்பானவர்களே, ஜெபிக்கிற நண்பர்களை கண்டுபிடியுங்கள். நிறைய விஷயத்திற்கு நண்பர்கள் இருக்கலாம். ஆவிக்குரிய காரியங்களிலேயே நிறைய விஷயத்துக்கு நண்பர்கள் இருக்கலாம். வேத வசனங்களை குறித்து பேசுவதற்கு நண்பர்கள் இருக்கலாம். ஆனால் ஜெபிப்பதற்கு எல்லாரும் வரமாட்டார்கள். காரணம், ஜெப ஆவி இருந்தால்தான் ஜெபிக்க முடியும். உங்களுக்கு அப்படிப்பட்ட ஒரு நல்ல ஜெப ஆவி உள்ள ஒரு நண்பன் கிடைப்பானே ஆனால், நீங்கள் இருவருமாக சேர்ந்து, இருவரோ மூவரோ சேர்ந்து அடிக்கடி ஜெபிக்கிறவர்களாய் இருந்தால் தேசம் சமுதாயம் உங்களை பார்க்கும். இவர்கள்லாம் ஒரு டீமா சேர்ந்து ஜெபிக்கிறவங்க, இவங்கெல்லாம் குழுவா சேர்ந்து ஜெபிக்கிறவங்க. உங்களை கண்டு நடுங்கும் சாத்தான் உங்களை கண்டு நடுங்குவான். நீங்க அப்படியே போனாலே சாத்தான் அலறுவான், பேய்கள் அலறும், நோய்கள்லாம் உங்களை கண்டு ஓடி போகும். ஏனென்றால் நீங்கள் ஜெபிக்கிற ஜெபம் அது பவர்ஃபுல்லானது. தானியேலை போல ஜெபிக்கிற நண்பர்களை உங்களுக்காக ஏற்படுத்திக் கொள்ளுங்கள். அதிலே உங்கள் குடும்பத்தின் காரியம், சபையின் காரியம், தேசத்தின் காரியம், தனிப்பட்ட விஷயங்கள் பகிர்ந்து கொள்ளலாம். ஒருவேளை உங்களுக்கு கணவன் ஒத்துழைப்பு கொடுக்காதவராக இருக்கலாம், ஒரு நல்ல சகோதரியை கண்டுபிடிங்க ஜெபிப்பதற்கு. அல்லது உங்களுக்கு மனைவி ஒத்துழைப்பு கொடுக்காம இருக்கலாம், ஒரு நல்ல பிரதரை கண்டுபிடிங்க ஜெபிப்பதற்கு. ஜெபத்திற்கு ஒரு நண்பனை நீங்கள் தேடிக்கொள்ளுங்கள், அவர்களோடு ஒரு ஒப்பந்தம் போட்டுக் கொள்ளுங்கள். Let's have a prayer, let us be a prayer partner. நாம் ஒரு ஜெப பங்காளராய் இருக்கலாமா, ஜெப நண்பர்களாய் இருக்கலாமா என்று தீர்மானித்துக் கொள்ளுங்கள். அது உங்கள் வாழ்க்கைக்கு ஒரு பெரிய ஆசீர்வாதத்தை கொண்டு வரும். இன்றைக்கே தேட ஆரம்பியுங்கள், ஜெபத்தோடு தேடுங்கள். நல்ல சரியான அபிஷேகம் நிறைந்த ஜெப ஆவி உள்ள பாரம் கொண்ட ஒரு நபரை தேடுங்கள். அவர்களை வைத்துக் கொள்ளுங்கள், பகிர்ந்து கொள்ளுங்கள், ஜெபியுங்கள். ஒருவருக்காக ஒருவர் ஜெபியுங்கள், வெற்றியை பெறுவீர்கள். பரிசுத்தமுள்ள நல்ல ஆண்டவரே, தானியேலும் தன்னுடைய தோழர்களும் ஜெபித்தது போல நாங்களும் ஆண்டவரே ஜெப பங்காளர்களை தேடிக்கொள்ள, ஜெபத்திற்கென்று சில நபர்களை வைத்துக் கொள்ள நீர் எங்களுக்கு கிருபை செய்யும். எப்பொழுதும் எங்களுடைய தனி ஜெபம் எங்களுக்கு கை கொடுக்காது. ஜெபிக்கும் நபர்களோடு சேர்ந்து நாங்கள் ஜெபிக்க வேண்டும். அந்த அனுபவத்தை நீர் எங்களுக்கு தாரும். தானியேலும் தோழர்களும் ஜெபத்தினாலே பாபிலோன் தேசத்தில் உயர்ந்தார்கள். ஜெபத்தினாலே அவர்கள் வர வர முன்னேறினார்கள். நாங்களும் இந்த அனுபவத்தில் இருக்க எங்களுக்கு பலன் தாரும். இதை கேட்கிற ஒவ்வொருவரையும் ஆசீர்வதியும். இயேசுவின் நாமத்தில் வேண்டுகிறோம் நல்ல பிதாவே, ஆமென், ஆமென். God bless you. Have a blessed day.